ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து கலக்கி தான் பார்க்க போகிறோம். என்னடா கலக்கி வழக்கமாக ரெகுலராக எல்லோரும் போடுறது தானே, என்ன கலக்கியில் பெரிய வித்தியாசம் தானே கேட்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து கலக்கியே கொஞ்சம் வித்தியாசமாக போட்டு கொடுக்க சொன்னாங்க. வழக்கமான ஸ்டைலை விட வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் வாங்க என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா பீட் பண்ணிடலாம். நல்லா முட்டையை பீட் பண்ணியாச்சு. இதில் பீட் பண்ண முட்டையில் வந்து இது வந்து என்னென்னு கேட்குறீங்களா? மோர் குழம்பு. வழக்கமாக சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, காரக்குழம்பு, சட்னி இதுதான் ஊற்றுவோம். இன்றைக்கி நான் அதிலே மோர் குழம்பு ஊற்றிருக்கேன். கூட இன்னும் கொஞ்சம் பெப்பர் தூளும் மிளகா பெப்பர் காரத்துக்கு. உங்களுக்கு இதில் வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். மறக்காமல் இவ்வளோ மட்டும் ஆட் பண்ணிடுங்க. உப்பு இல்லாட்டி டேஸ்ட் அவ்வளோதான். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு வழக்கமாக நான் எப்போதுமே கலக்கி வந்து கரண்டியில் தான் போடுவேன். நல்லா காயட்டும். இவன் அப்படியே தூக்கி வச்சுருவோம். அழகுங்க. ஐயோ ஒரு 5 நிமிஷம் பாயில் ஆகட்டும்.